வீரா சீரியல் எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். ப்ரமோவில் வீரா மாறனோட சட்டையை எடுத்து போட்டுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி நின்று, நீ இப்படி தானே சட்டையை வந்து மடித்து விட்டுப்ப, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ பேசுகிற விதமாக இருக்கட்டும், எல்லாருக்கிட்டேயும் பழகுற விதமும் சரி, ரொம்பவுமே வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டே வந்து கனவு கண்டுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி நின்று சிரிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மாறன் வந்து டக்குன்னு பார்க்கும்போது பின்னாடி வந்து நிற்கிறாரு. வீரா மாறன் ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிட்டே மனசில் வந்து ரொம்ப ரொமான்ஸாக பார்த்துக்கிட்டே பாட்டெல்லாம் வந்து ஓடுது. அவங்க மனசில் வந்து பட்டாம்பூச்சி பறக்குது. அப்படியே மாறன் வீரா வந்து ஹக் பண்ணிட்டு இருக்கும்போது மாறன் வீராவுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி தான் காட்டுறான். வீரா மாறன் கிட்ட, இனிமே நீ எந்த கஷ்டமும் படக்கூடாது, உனக்கு ஆதரவாக தான் நான் இருப்பேன், எல்லா விஷயமும் என்னை தாண்டி தான் உனக்கு எந்த கஷ்டமாக இருந்தாலும் வரணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. மாறனும் என்ன இவ இப்படியெல்லாம் மாறிட்டா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் வீரா மாறன் கிட்ட செல்ல சண்டை போடுறதும், மாறன் அதுக்கு என்னதான் இவ இப்படியெல்லாம் மாறிட்டா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறதுமா தான் கதை வந்து போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வள்ளி எல்லா உண்மையும் சொன்னது பிறகு மாறன் மேலே வீராவுக்கு அதிகமாகவே எமோஷ்னல்.